ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நலமாக இருக்கீங்களா? எல்லோரும் கார்த்திகையை சிறப்பாக கொண்டாடி இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். திருக்கார்த்திகைக்கு நாம் மாவிளக்கு செஞ்சோம். அந்த மாவிளக்கு வீடியோ நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். கார்த்திகை nattuchakkarai போட்டு தான் நான் இந்த மாவிளக்கு செஞ்சேன். வீட்டில் செஞ்சேன், ஆஃபீஸில், அம்மா வீட்டில், மாமியார் வீடுன்னு எல்லா இடத்துலையும் நான் தான் செஞ்சு கும்பிட்டேங்க. பச்சை மாவிளக்கை அளவுக்கு அதிகமாக நம்ம சாப்பிட முடியாது. அதனால் அதில் ஒரு பலகாரம் செய்யலாம் வாங்க. எண்ணெயை காய வச்சிட்டேன். இதுதாங்க மாவிளக்கு. திருக்கார்த்திகை அன்னைக்கு நான் செஞ்ச மாவிளக்கில் இந்த அளவு மிச்சமாக இருக்குது. இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நாம் கரைச்சிக்கலாம். குழந்தைங்க இதை அப்படியே பச்சையாக சாப்பிட்டா வயிற்றுக்கு அவங்களுக்கு ஒத்துக்காது, கொஞ்சம்தான் சாப்பிட்ணும். இட்லி மாவு பதத்துக்கு இதை நம்ம வச்சுட்டு எண்ணெயை நல்லா சூடாக்கிட்டு அடுப்பை கொஞ்சம் தணித்து வச்சுட்டு ஒவ்வொன்றா நம்ம ஊற்றி எடுக்கணுங்க. நம்முடைய கார்த்திகை நாட்டு சர்க்கரை ஆர்கானிக் முறையில் தயாரிக்கப்பட்டதுனால உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க.
வீடியோவோட கடைசியில் கார்த்திகை கிளிப்பிங்ஸ் இருக்குது பாருங்கள்.
குழிக்கரண்டி மாவை எண்ணெயில் ஊற்றுனதும் ஒரு நிமிஷத்தில் அது மேலெழும்பி வருங்க. அப்போது எண்ணெயை எடுத்தெடுத்து அது மேலே ஊற்றணுங்க. அப்போ தான் அது நல்லா வெந்து வரும். அப்புறம் திருப்பி போடணுங்க. திருப்பி போட்டு ஒரே நிமிஷத்தில் நம்ம எடுத்துடலாங்க. இன்னொரு அப்பம் ஊற்றி காமிக்கிறேன் பாருங்கள். இது ஒரு நாள் ஆயிடுச்சுங்க மாவிளக்கு செஞ்சு. அதனால் நல்லா புளிச்சு மாவு ரொம்ப சாஃப்டாக இருக்குது. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு அதிரசம் டேஸ்ட் இதில் வருங்க. அதிரசம் பண்ணுறது எல்லாருக்குமே ரொம்ப கஷ்டம் இல்லையா? அது பண்ண தெரியாதவங்க இதே போல் மாவை பிசைஞ்சு வச்சுட்டு மறுநாள் இதே மாதிரி கரைச்சி நம்ம ஊற்றி எடுத்தோம்னா சூப்பராக வருங்க. இதை நீங்களும் செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சா ஒரு லைக் கொடுங்க. நம்ம வீடியோவை முதன் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நாம் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வருங்க. நான் இதை பிச்சை காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்ப நல்லா வந்திருக்கு. ரொம்ப சாஃப்டாக. இது செஞ்சதுமே காலி ஆயிடுச்சுங்க. நம்முடைய ஆசை ஆசையாய் சமையலோட தயாரிப்பு தான் கார்த்திகை. நம்முடைய கார்த்திகை nattuchakkarai, கார்த்திகை அப்பளம், கார்த்திகை ஊறுகாய், கார்த்திகை சேமியா எல்லாமே இப்போ தமிழ்நாடு முழுக்க கிடைக்குதுங்க. உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. ஆசை ஆசையாய் இணைந்திருங்கள். ஆரோக்கியமான உணவை உண்டு. நன்றி.